அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது என்னை கவர்ந்த இஸ்லாம் என்கிற ஒரு தலைப்புல ஆஹ் நான் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு என்னுடைய மனசுல உள்ள சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். ஆஹ் அதாவது நான் பிறப்பால ஒரு அதாவது இந்து சமூகத்தை சேர்ந்தவன் தான். அதாவது எங்க எங்க என்னுடைய குடும்பம் வந்து ஆஹ் கலப்பு திருமணம். என்னுடைய தந்தை கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்தவர், எனது தாயார் வந்து உம் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுல மொத்தம் நாங்கள் ஏழு பசங்க. நான் தான் வந்து குடும்பத்துக்கு வந்து மூத்த பிள்ளை. எனக்கு கீழே மூணு சகோதரர் மூணு சகோதரிகள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சில அதாவது விவரம் தெரிகிற வயசுக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய தாய் வழியில உள்ள சமுதாயத்துல சில விஷயங்களை பின்பற்றினேன். அதே போல என்னுடைய தந்தையாருடைய சமுதாய சமுதாயத்தில் வழியுடைய சில விஷயங்கள் பின்பற்றினேன். அப்போ எனக்கு சிந்திக்க தெரியல. சிந்திக்க தெரியாத வயசு வரைக்கும் அந்த அடிப்பு அவங்களுடைய சில சம்பிரதாய விஷயங்களை அவங்க சொல்லி தர நான் வந்து அதை ஒரு வேலையை பார்த்துருக்கேன். ஆஹ் அதாவது சுய சுய நினைவு, அதாவது சிந்தித்து பார்க்கக்கூடிய அந்த தன்மை எனக்கு இல்லை அது வரைக்கும். என்னன்னு தெரியல. ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு சில சிந்தனைகள் ஏற்பட்டுச்சு. அதாவது அது வரைக்கும் நான் வந்து இஸ்லா இஸ்லா இஸ்லாமிய சமுதாயத்துல ஒரு மனிதரை கூட நான் சந்திச்சு அவங்க கூட பேசி பழகுனது கிடையாது. நான் பிறந்தது திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டத்துல திருச்செந்தூர் பக்கம் உடன்குடி உள்ள ஒரு சின்ன கிராமம். என் கிராமம் எங்க இருக்குன்னு உடன்குடியில போய் வந்து கேட்டாலே யாருக்கும் சில பேர் நிறைய பேருக்கு தெரியாது. எங்களுடைய அடிப்படை வாழ்க்கை அப்படிதான். அப்படி இருக்கும்போது அப்படியே அதுலேயே பஜாருக்கும் எங்க ஊருக்கும் சமயமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். அப்பவுமே எங்க அருணாச்சலபுரம் அப்படின்னு உடன்குடி ஊர்ல அருணாச்சலபுரம் கேட்டாலே பாதி உடன்குடியில உள்ள முக்கால்வாசி யாருக்கும் தெரியாது. எங்களுடைய வாழ்க்கை அந்த காட்டுக்குள்ளேயே அடங்கிறோம். அப்படி இருக்கும்போது முத முதல்ல ஒரு வேலை விஷயமா தான் ஒரு இஸ்லாமியர்கிட்ட போய் சேர்ந்தேன். அவங்க வந்து ஒரு பால் தொழில் பண்றாங்க, பால் பாக்கெட்டு. நமக்கு ஃபுல்லாக அந்த மாதிரி கூலி வேலை மட்டும் தான் தெரியும். அது மாதிரி டிரைவர் வேலையும் கற்று வச்சுக்கிட்டதுனால ஒருத்தங்க மூலமாக டிரைவர் வேலை அவங்ககிட்ட கிடச்சிது. அப்போ டிரைவர் வேலை கிடைக்கும் போது அவங்க கூட பெரும்பாலும் எங்கள் ஊர்ல இருந்து திருநெல்வேலி வரைக்கும் ஒரு சுமார் ஒரு அறுபது கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் நூற்றி இருபது கிலோமீட்டரு. அந்த நூற்றி இருபது கிலோமீட்டரும் அவங்க கூட வண்டியில் போயிட்டு வரும்போது சமயமாக அடி எதேச்சியாக தான் என்னன்னு தெரில, போகும்போது வண்டியில் டிரைவிங் பண்ணிட்டு போகும்போதே சர்ச்சை பார்த்தா சிலுவை போட்டுக்கிடுவேன், பிள்ளையாரை பார்த்தா வாயில ஒரு முத்தம் கொடுத்து விடுவேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது எங்கள் என் கூட அவர் இஸ்லா இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த பாய் ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ அவர் அதுக்குண்டான கேள்வி என்கிட்ட கேட்டார். ஆனால் எனக்கு பதிலெல்லாம் தெரியாது. என்னுடைய தந்தை வழியில கிறிஸ்டினை இப்படி தான் வழிபடணும்னு சொல்லி தந்திருக்காங்க, பண்ணுறேன். என்னுடைய தாய் வழியில இதான், மற்றபடி எனக்கு அதை பற்றி விவரம்லாம் தெரியாதுன்னு சொல்லும் போது தான். ஆனால் மனசுல ரொம்ப நாளாக இதெல்லாம் எதுவுமே சரியில்லை அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இது கோட்பாடு இருந்துச்சு. ஆனால் அது எனக்கு விவரிக்க விவரம் கேட்டு தெரிகிற அளவுக்கு எனக்கு அனுபவம் இல்லை, சொல்லி தரக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பக்குவமும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவராக தானா முன் வந்து சில விஷயங்களை சொன்னார். அந்த அப் அண்ட் டவுன் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் பயணம். அந்த நாலு மணி நேரம் பயணத்தில் நான் எதையும் படிச்சும் தெரிஞ்சுக்கிடலை, எதையும் பார்த்தும் தெரிஞ்சுக்கிடலை. காதால அவர் சொன்ன சில விஷயங்கள் வந்து சரின்னு பட்டுச்சு, நேர்மன்னு பட்டுச்சு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு சரியான ஒரு உகந்த உகந்தது அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்கு பட்டுச்சு. அடிப்படை விஷயங்கள் மட்டும்தான் சொன்னார். இஸ்லாம்னா இதான், இறை கோட்பாடுனா இதான், சத்தியம் நேர்வழினா இதுதான், இஸ்லாம் இதை தான் சொல்லுது, இஸ்லாம் இப்படிதான் செய்ய சொல்லுது, இப்படிதான் பண்ண தோணுது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் அந்த நாலு மணி நேரம் பயணத்துல சொல்லும் போதே என் மனசுக்கு இதுதான் நேரான வழி அப்படிங்கும்போது எனக்கு எதை பத்தியுமே க மற்ற விஷயங்கள் எதுவுமே சிந்தனைக்கு வரல. இப்போ எல்லாத்துலேயும் இந்து சமுதாயத்தை பற்றியும் ஒன்றும் தெரிலனாலும் அவங்க பின்பற்றுறோம், கிறிஸ்துவ சமுதாயத்திலையும் எதுவுமே தெரிலனாலும் படிச்சது இல்லை, பார்த்து கிடையாது, சொல்றதை காதால கேட்டு சில விஷயங்கள் பின்பற்றுறங்க மாதிரி இது நம்ம மனசுக்கு சரின்னு படுது அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு அவர் வந்து சாயங்கால நேரத்துல ஊருக்கு வந்த உடனே தொழுவ போகும்போது அவங்க அஞ்சு வக்து தொழுவாங்க. அப்போ தொழுகன்னு தெரியாது. ஏன் நானே பால் வண்டியில வரும்போது ஒரு பாயை சத்தம் போட்டிருக்கேன். அவரு ஜும்மா நாள், ஜும்மானா நமக்கு என்னன்னு தெரியாது, நமக்கு வேலையை பார்த்தோமா சீக்கிரமா வீட்டுக்கு போனோமாங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோட போகும்போது அவரு ஒரு ஏரியாவில் திருநெல்வேலி பக்கம் ஜும்மாக்கு நான் நின்றுட்டு வரேன், கொஞ்சம் நின்னுங்கிறதுக்கு நான் அவரை சத்தம் போட்டு விட்டுட்டு போயிட்டேன். வண்டி பாதியில விட்டுட்டு போயிட்டேன். அவரு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு அதை பத்தி விவரம் தெரியாது. அதுக்கப்புறம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் சும்மா நல்லபடியா அருமை என்னன்னா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக ஒவ்வொரு நாளும் அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் வருத்தப்பட்டிருக்கேன். அவரு உடன்குடி ஊர்ல தான் இருக்கிறாரு. அப்படிதான் அந்த நாலு மணி நேரத்துல தான் அவர் இஸ்லாத்தை பத்தி சொல்லும்போது அந்த எனக்கா ஒரு உணர்வுகள் ஏற்பட்டுச்சு. இதான் நேரான வழி, இதுதான் உண்மையான இறை வழிபாடு, இறைவன்னா ஒருவன் தான் அப்படிங்கிற ஒரு ஆணித்தனமான ஒரு என் மனசுல உருவாக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு சாயங்காலம் போல அந்த மகரிப் வக்துக்கு அவர் தொழுவ கூட்டு போனாரு. அவர் தொழுகிறத விஷயங்கள் எனக்கு எதுவுமே புரியலை, வைக்கல. ஆனா அந்த செய்கைகளை பார்த்தேன். நானும் பள்ளிவாசலுக்கு வரலாமான்னு கேட்டேன். வரலாம் பாயின்னு சொன்னாங்க. ஆனா நான் ஒரு இந்து சமுதாயம், இப்படி ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறேன், இப்படிலாம் வந்தா ஏத்துப்பாங்களா வைப்பாங்களா அப்படிங்கிற போது அதை தான் கேட்டேன்னு தவிர எனக்கு பின்னால வரக்கூடிய பிரச்சனைகளை நான் பத்தி அதை பத்தி பயப்படவே இல்லை. அவங்க கிட்ட இதை தான் கேட்டேன். நான் பள்ளிக்குள்ள வரலாமா, என்னை ஏத்துப்பாங்களா, தொழுக அனுமதிப்பாங்களா அப்படிங்கிறதான் கேட்டேன். அவர் தாராளமா மதிப்பாரு. அதே மாதிரி அடுத்த நாள் சுபுக்கு அவர் மகரிப் வக்து தொழுது எனக்கு செய்கைகளை காமிச்சாரு. மறுநாள் சுபுக்கு மோதினார் வந்து பாங்க சொல்றதுக்கு முன்னாடி அந்த கேட்டு வாசல்ல வந்து நின்னேன். ஆனா சாதாரணமாக தான் ஒரு நடைமுறை நம்மளுடைய ஆடை அணி அணிகலன் எப்படி உடுப்போமோ அப்படிதான் நின்னேன். வந்தோடனே எல்லாரும் கேட்டாங்க. நான் பல பேருக்கு எனக்கு தெரியாது, ஏன் நான் யார்கிட்ட வேலை செய்யறேன்னு அவங்களுக்கு மட்டும் தான் எனக்கு தெரியும். அவங்க வந்து யார் என்னன்னு கேட்கும்போது அவர் இஸ்லாத்தை பத்தி எனக்கு சொல்லியிருந்தவர் கரெக்டாக வந்தாரு. வந்து என்ன இப்படி இப்படி விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சலாம் சொன்னாங்க, கை கொடுத்தாங்க. ஆனா அது எனக்கு அதை பத்தி விவரம் தெரில. அவங்க கூட போய் செய்கைகள் செஞ்சேன் வச்சேன். அப்படிதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எத்தனை வருஷ காலமாக, கிட்டத்தட்ட எட்டு வருஷ காலம் ஆயிடுச்சு. எட்டு வருஷ காலமும் அல்லாவோட கிருபையினால நோன்பு வைக்கிறேன், தொழுக போகிறேன். ஒரு மறுமணம், அதாவது வாழ்க்கையிலேருந்து ஒரு குழந்தையோட இருந்த ஒரு பெண்ணை தான் திருமணம் முடித்தேன். முடிச்சு இப்போ அல்லாவோட கிருபையில எனக்கு நாலு பசங்க இருக்காங்க. கூலி வேலை தான் செய்கிறேன். இருந்தாலும் அல்லாவோட கிருபையினால நாலு குழந்தைங்களோட மனைவி மகளோட சிறப்பாக வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இதே மாதிரி ஆனா என் குடும்பத்துல எல்லாம் முதல்ல பயந்தாங்க. ஆனா என்னுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் இப்போ ஏற்படுறதை பார்த்துக்கிட்டு எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. முந்தி இருந்த இந்து சமுதாயத்துல பையன் இருந்த ஒரு நடைமுறையும் இப்போ இஸ்லாத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் உள்ள நடைமுறைக்கும் வித்தியாசம் ஏற்படுறதுனால முதல்ல அவங்க பயந்ததுக்கு அப்புறம் எல்லாமே சரியா தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கிட்டு எல்லாரும் தொடர்புல தான் இருக்கிறாங்க, சரியா தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கும் நேர்வழி எல்லாம் கொடுக்கணும். சில எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், எனக்கு பழக்கப்பட்டவங்க எல்லார்ட்டையும் எனக்கு என்ன தெரியுமோ அதை பத்தி சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அல்லாஹ் உள்ளத்துல என்ன அவங்க உள்ளத்துல ஹிதாயத்தை கொடுத்தா மட்டும்தான் நேர்வழி அடைய முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்காக பிரார்த்திக்கணும், நீங்களும் துவா செய்யணும் அப்படிங்கிறத இது பண்ணிட்டு என்னோட உரை இதோட முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.